ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் உங்கள் வீட்டில் chicken எடுக்கிறீங்களா? கண்டிப்பாக ஒரு முறை இந்த ஸ்டைலில் chicken குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு வாசனையும் டேஸ்ட்டும் சும்மா அள்ளுங்க. இந்த குழம்புக்கு நம்ம chicken மசாலாவோ வேறு எந்த பாக்கெட் மசாலாவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அரைச்சி வச்சு தான் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் லோ ஃப்ளேமில் ஒன் டீஸ்பூன் சீரகம், ஒன் டீஸ்பூன் மிளகு, ஒன் டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சாறு வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கிராம்பு, பட்டை, ஒரு கையளவு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் மிதமான சூட்டில் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பூண்டு, அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம அதே மிதமான சூட்டில் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நல்லா சீரகம், மிளகு, சோம்போட ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூணு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வரமல்லி இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்கே சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. என்கிட்ட வரமல்லி இல்லாதனால நான் பொடியாக சேர்த்துக்கிறேன். மசாலா பொருளெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ chicken குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நான்வெஜ் சமைக்கும்போது டேஸ்ட் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். எண்ணெய் சூடாகவும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதங்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா சுருளாக வதக்கி சமைக்கும்போது குழம்போட டேஸ்ட்டு இன்னும் நல்லாவே இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை நான் ஆல்ரெடி உப்பு மஞ்சள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சிக்கனோட கவுச்சி ஸ்மெல் எதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதோட நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஜாரில் இருக்கிற மிச்ச மசாலா தண்ணியையும் இதோட சேர்த்துக்கலாம். chicken குழம்பு உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் லிக்விடாக தான் குழம்பு ரெடி பண்ண போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். அப்பப்போ நல்லா கலந்து கொடுங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நல்லா chicken வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல மணத்தோட சூப்பராக chicken குழம்பு ரெடியாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலையை தூவி நல்லா கிளறி கொடுத்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி chicken குழம்பு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். chicken ரிலேட்டடாக என்னென்ன ரெசிபிஸ் உங்களுக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.